Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
What is it um, that we must understand about Krishna's plenary expansion of Vishnu?
Yes. Krishna can expand himself. Just like you are sitting here, you are not in your apartment. Because you are conditioned. When you are in spiritual, liberated, you can also expand. Uh, but Krishna, because he hasn't got material body, he can expand in million forms. He can sit here, he can sit there. Ishvara sarvabhutanam hriddesho arjuna tishtati, he is sitting everyone's heart. Everyone's by his expansion. Although he is one, he can expand. Uh, that is the, because he is great, just like the sun is great. Therefore, if you at noontime, you, you send telegram to your friend who is five thousand miles away, where is the sun? He will say, on my head. And he will see that sun is on your head. Why? Because he is great. The Krishna being great, he can remain everywhere at one time. That is expansion. You take the example. What is sun? That is a, a minute creation of Krishna. If sun can remain on everyone's head simultaneously, although one may be five thousand, ten thousand miles away, Krishna cannot remain. Why did you use your reasoning power? Is Krishna, is, is the sun greater than Krishna? No. Krishna can create millions of sun. If sun has got such much, such power, why not Krishna? Then you do not understand Krishna.
So Krishna, Akhilatma Bhuta, he can expand. That is, you'll find in the thirteenth chapter that Kshetraganchapi mana vidhi sarva kshetresu bharat. Kshetra kshetra. Just like you are a spirit soul, you are the proprietor of this body. I am proprietor of this body, you are proprietor of your body.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பக்தர்கள் மகாவிஷ்ணு, ஏன்னா மேலை நாட்டு பக்தர்களுக்கு வந்து கிருஷ்ணருடைய முழு விஷயமும் தெரியாது. ஏன்னா கிருஷ்ணனுங்கிறோம், திடீர்னு மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோமே, அப்போ மகாவிஷ்ணுவை பற்றி என்ன அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பிரபுபாதர் நல்லா அழகாக விளக்கமாக சொல்கிறார். ஏன்னா கிருஷ்ணருடைய விரிவங்கம் தான் மகாவிஷ்ணு. ஸோ பகவான் கிருஷ்ணர் ஆன்மீக லோகத்தில் கோலோக விருந்தாவனத்தில் இருக்கிறார். இந்த ஜட உலகத்தை படைக்கும்போது அவர் மகாவிஷ்ணுவாக தன்னை விரிவங்கப்படுத்திக் கொள்கிறார். அதுக்கப்புறம் காரணாகத விஷ்ணு, கர்ப்பத விஷ்ணு, சீரகத விஷ்ணு, அப்படி அது நிறையா வரும். அது பாகவதத்தில் படிப்போம். ஸோ அப்போ கிருஷ்ணர் ஒருவர் தான், ஆனால் அவரால் பல கோடிக்கணக்கான விரிவங்கள் எடுக்க முடியும். ஆனால் நாமளால் எடுக்க முடியாது. ஏன்னா நாம் பௌதிக உடலில் இருக்கோம். பிரபுபாதர் அழகாக சொன்னார், நாமெல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள், அதனால நாம் பௌதிக உடலில் இருக்கிறோம். இதே இது ஆன்மீக உடலில் இருந்தால் விரிவாக்கம் பண்ண முடியும். ஏன்னா பகவான் கிருஷ்ணருக்கு வந்து ஆன்மீக உடல், ஸ்பிரிச்சுவல் பாடி. ஸோ நம்ம எல்லோரும் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நம்ம இருக்கிறது ஸ்தூல சரீரம், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே சூட்சும சரீரம்னு ஒன்று இருக்குது, மனம், புத்தி, அகங்காரம். அதுக்கு அடுத்து ஆத்மா இருக்குது. ஸோ அந்த ஆத்மா யார்கிட்டேருந்து வந்திருக்கு? பகவான்கிட்டேருந்து வந்திருக்கு. அதனால தான் இங்கே வந்து சொல்கிறார் பகவான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஷ்டதி, எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக நான் வீற்றிருக்கிறேன். ஸோ அப்போ கிருஷ்ணர் ஒருத்தர் தான், ஆனால் அவரால் எல்லா இடத்துக்கும் விரிவங்கம் செய்ய முடியும்.
அதுக்கு தான் பிரபுபாதர் நல்ல ஒரு உதாரணம் சொல்றார். பிரபுபாதர் வந்து உதாரணம் வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். பிரபுபாதர்ட்ட உள்ள பெரிய விஷயம் என்னென்னா, அவர் கொடுக்கக்கூடிய உதாரணம் இருக்கே, தத்துவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உதாரணத்தை அவர் கொடுப்பார். இப்போ நம்ம வெளியூரில் ஒரு ஊரில் இருக்கோம், ஐயாயிரம் மைல் கடந்து ஒரு நண்பர் இருக்கிறார். அவருக்கு ஃபோனில் பேசி சூரியன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்வார்? என் தலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்வார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலை மேலேயும் சூரியன் இருப்பார். அப்போ சூரியன், அவருடைய ஒரு சூரியன் ஐயாயிரம் மைலுக்கு மேலேயும் தலை மேலே இருக்கிறார், உங்களுக்கு மேலேயும் தலை மேலே இருக்கிறார். அப்போ சூரியன் யார்? பகவானுடைய ஒரு சிறிய சக்தி தான் சூரியன். சிறிய சக்திங்கிறார். பகவானுடைய ஒரு சிறிய படைப்பு தான் சூரியன். அப்போ அந்த சூரியனுக்கே அந்த அளவு சக்தி இருக்குமானால், அந்த சூரியனை படைத்த பகவான் கிருஷ்ணருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்? அதனால தான் அவரால் எல்லா இடத்துலையும் விரிவங்கம் பண்ண முடியும். அகிலாத்மா. ஏன்னா நம்ம பாகவதத்தில் வந்து பகவானுக்கு வந்து பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவியர்கள் இருக்கும் பொழுது அதில் படிக்கும்போது அப்போ பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவிகள்கிட்டையும் கிருஷ்ணர் இருக்கார். அப்போ நாரதர் வந்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மனைவிகள்ட்டும் அவங்கவுங்க எப்படி எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரியா கிருஷ்ணர் அங்கே இருக்கிறார். ஆனால் கிருஷ்ணர் ஒருவர் தான். ஆனால் அவருடைய விரிவங்கங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விரிவங்கங்கள். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், பகவானுடைய சக்தியை வந்து எல்லையற்றது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுடைய அறிவுனால புரிந்து கொள்ள முடியாது. அதை நான் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கங்குவார் பிரபுபாதர். அடிக்கடி சொல்வார், புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எப்படி புரிந்து கொள்ளலாம்? அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார், பக்தர்கள், தூய பக்தர்கள் மூலம் நாம் கேட்கணும். ஸோ இப்போ பிரபுபாதர் சொல்லிட்டார், அழகாக சொன்னார், கிருஷ்ணர் ஒருவர் தான், ஆனால் அவருடைய விரிவங்கங்கள் பல கோடி. எல்லா ஜீவாத்மாக்கள்கிட்டையும் அவர் என்ன செய்றார்? ஹிருதயத்தில் பரமாத்மாவாக குடியிருக்கிறார். ஸோ அதனால் நாம் நாம் பகவானை மனசால நினைக்கிறது. ஏன்னா ஹிருதயத்திலே அவர் பரமாத்மாவாக இருக்கிறார், அதே நேரத்தில் கிருஷ்ணராகவும் அவங்க தனியாக இருக்கிறார். இதுதான் அவருடைய சக்தி. நாம் வந்து பகவானை வந்து நினைக்கிறதுக்கு சுலபமாக என்ன கொடுத்துருக்கார்? வாய்ப்பு நமக்கு கொடுக்குறார். அதனால தான் பிரபு அடிக்க சொல்வார், எல்லாருடைய ஹிருதயத்திலும் கிருஷ்ணர் இருக்கிறார், ஆனால் நாம் எல்லாரும் மறந்து போயிடும்.
நாம் எல்லாரும் என்ன ஆயிரும்? மறந்து போயிட்டோம். அதை நினைவூட்டுறது தான் நம்முடைய வேலை அப்படின்னு சொல்லுவார் பிரபுபாதர். ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் அவங்க கேட்குற கேள்வி என்ன? மகாவிஷ்ணு அப்படின்னா அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனால் நாம் எல்லாரும் அவரை மறந்துடுறோம். அதை நினைவூட்டுறது தான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய முதல் வேலை. கிருஷ்ணரை போய் நம்ம யாரும் யாருக்கும் கொடுக்கறதில்ல. கிருஷ்ணர் எல்லார்ட்டையுமே இருக்கிறார். ஆனால் அவரை நினைவூட்டணும். நாம் எல்லாரும் என்ன ஆகிட்டோம்? நம்மளை சொன்னார், கட்டுண்ட ஆத்மாக்கள் பௌதிக நிலையில் இருக்கிறதுனால நம்மளால் விரிவடை அடைய முடியாது. அப்போ கட்டுண்ட நிலையிலிருந்து விடுவிக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து பிரபுபாதர் கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிற அமைப்பை நமக்கு என்ன செய்கிறார்? கொடுக்குறார். ஸோ அந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுபடுவதற்கு நாம் என்ன செய்யணும்? கிருஷ்ணரை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எல்லோருடைய இருதயத்திலும் இருக்கார். அதான் சொன்னார், ஈஸ்வர சர்வபூதானாம், எல்லோருடைய ஹிருதயத்திலும் கிருஷ்ணர் இருக்க தான் செய்கிறார். ஆனால் நாம் கட்டுண்ட நிலையில் இருக்கிறதுனால அவரை நாம் எல்லாரும் மறந்துடுறோம். அவரை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். அதனால தான் பிரபுபாதர் எப்போவுமே அவரை நினைத்து கொள்ள வேண்டும். அதனால தான் நமக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ அந்த மகா மந்திரத்தை நாம் துதிக்கும் பொழுது நமக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன வருது? ஒரு உறவு ஏற்படுகிறது. பகவானுக்கும் நமக்கும் என்ன ஆகுது? ஒரு உறவு ஏற்படுது. நம்ம மறந்துட்டோம், மறந்த நிலையில் இருந்தோம். இப்போ நம்ம இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இப்போ இருக்கீங்க. இப்போ முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேரும் இப்போ யாரை பற்றி கேட்குறீங்க? ஆ, பகவானை பற்றி கேட்குறோம். பகவான் எங்கேயோ இருக்கிறார். ஆனால் நாம் இங்கே உட்காந்துட்டு என்ன செய்கிறோம்? பகவானை பற்றி பிரபுபாதர் சொன்ன உதாரணம், அழகான உதாரணம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன், பகவானுடைய ஒரு சின்ன படைப்பான சூரியனுக்கே அவ்வளவு சக்தி இருந்தால் பகவானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்? ஏன்னா பகவான் அளவற்ற சக்திகள் படைத்தவர். ஸோ அதனால் நாம் பகவானை நினைவு கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் பகவானை மறந்துடுறோம். ஏன்னா பௌதிக தலத்திலே நாம் மூழ்கி இருக்கிறனால நாம் பௌதிக தலத்தில் பகவானை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் அவர் தான் உண்மையானவர். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், உங்களுடைய அறிவை அதற்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம சொல்லுவோம், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் என்னது? எது உண்மை? ஸோ எது உண்மை அப்படின்னா கிருஷ்ணர் தான் உண்மை, பூரணம். ஸோ கிருஷ்ணர் உண்மை, அவருடைய விரிவங்கம் எல்லா இடத்துலையும் இருக்கு. அதனால தான் இப்போ நம்ம இதில் நரசிம்ம அவதாரத்தில் வந்து அவன் ஹிரண்யகசிபு வந்து கேட்பான், உன் விஷ்ணு எங்கே இருக்கான்? ஆமாங்க ஆமாம், அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். இல்லை ஒரு இடத்துல சொல்லு, ஏன்னா அவனால் பார்க்க முடியலை. ஆனால் அதே நேரத்தில் பிரகலாத மகாராஜானால எல்லா இடத்துலையும் அவர் கிருஷ்ணரை பார்க்குறார்.
ஆனால் அதே ரண்ய ரண்யகசிப்புக்கு தெரியாது. அப்போ கேட்குறார், இந்த தூணில் இருக்காரா? ஆ, தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். ஏன்னா பக்தன். ஸோ பக்தனால் அவனுக்கு வந்து கன்ஃபார்மாக சொல்கிறான், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அப்போ இந்த தூணில் இருக்காரா? ஆ. அப்போ தூணை உடைக்கிறார், நரசிம்ம அவதாரமாக அவர் தோன்றார். ஆக இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இதில் அழகாக சொன்ன மாதிரியா கிருஷ்ணர் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அதனால் பக்தர்களாகிய நாம் அதை நினைவு கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எல்லா இடம் இந்த பௌதிக தலத்தில் வரும்போது நாம் எல்லாம் மறந்து போயிடுறோம். யார் உண்மை? பகவான் ஒருத்தர் தான் பூர்ண உண்மை. அந்த பூர்ண உண்மையை நாம் நினைவில் கொள்வதற்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ மகாமந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்வதன் மூலமாக, ஏன்னா கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரே வழி, சுலபமான வழி இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். இதை தவிர நமக்கு வேற வழியும் இல்லை. அதுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையினால கலியுகத்தில் நமக்கு இந்த சுலபமான வழியை நம்ம கொடுத்துருக்கார். அதனால தான் எல்லோரும் அவங்கவுங்க கடமையை செய்யலாம், அதுலேருந்து தப்பு இல்லை. ஆனால் கடமையை செய்து கொண்டே அவரை நினைக்க பழகுங்கள். கடமையிலிருந்து விலகணும் அவசியம் இல்லை, கடமையை செய்து கொண்டே அவரை நினைக்க பழக வேண்டும். அதனால தான் நமக்கு ஹரிநாம உச்சாரணம், பகவானுடைய நாமத்தை நமக்கு சொல்ல சொல்லத்தான் நம்முடைய மனமானது அவரை நினைக்கும். ஏன்னா அவருடைய நாமத்துக்கும் அவருடைய ரூபத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா நாம் நாம் மகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரா பிதா நியமதே ஸ்மரணேன கலகா. என்னுடைய நாமத்தில் எல்லா சக்தியையும் நான் புதைத்து வைத்திருக்கிறேன். ஸோ பாருங்க, கிருஷ்ணர் எல்லா இடத்துலையும் இருக்கிறானுக்கு ரொம்ப சும்மா உதாரணம் இந்த நாமம். இந்த நாமத்திலேயே அவர் இருக்கிறார். ஸோ இந்த நாமத்திலேயே கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணருக்கும் அந்த நாமத்துக்குமே வித்தியாசம் கிடையாது. அப்போ அதனால தான் பிரபா சின்சியராக நாமத்தை நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். அப்போ நேச்சுரலாக இயற்கையாகவே நம்முடைய சிந்தனையெல்லாம் கிருஷ்ணர் மேலே வந்துடும். ஏன்னா அவர் தான் பரிபூர்ண உண்மை, முழுமை. ஸோ அதுக்கு தான் பிரபா நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கார். ஸோ பக்தர்கள் எல்லாம் இதை சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு ஏகாதசி. ஸோ ஏகாதசி அன்னைக்கு விரதங்களை கடைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ பிரபுபாதர் சொன்னாலே கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணருக்காக உண்டான ஒரு நாள் இந்த ஏகாதசி.
நம்ம ஏகாதசிங்கிறது வந்து நம்ம என்ன வச்சுக்கிறணும், ஏகாதசியா அது கிருஷ்ணருக்காக ஒரு ஒரு நாள். நம்ம ஏதோ நாள் வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து அந்த டே இந்த டே என்னென்னமோ டேலாம் கொண்டாடுவாங்க. ஆனால் கிருஷ்ணருக்குன்னு உகந்த நாள் ஒரே டே, ஏகாதசி டே. அப்போ நம்ம அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு வேலை பளுவெல்லாம் குறைச்சிக்கோங்க. உடல் தேவைகளை குறைத்து கொண்டு வேலை பளுகளெல்லாம் அப்போ நம்ம பிளான் பண்ணிடணும். அடுத்து ஏகாதசி எப்போ வருது, அந்த ஏகாதசிக்கு என்ன பண்ணணும், அப்போ பிளானிங் நம்ம பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு பிளானிங். அதிகமாக உடல் தேவைகளை குறைத்து கொண்டு அதிகமாக நாம ஜபம் பண்ணுறது, பாகவதம் படிக்கிறது, பக்தி சேவையில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்காண்டி விரதம் இருந்துட்டு நம்ம வந்து சும்மாவே உட்காந்துக்கூடாது. அதுக்காண்டி தான் நமக்கு வந்து பழங்கள், காய்கறிகள், கிழங்கு வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியா நம்ம சாப்பிட்டுக்கலாம். தானியங்கள் சாப்பிடக்கூடாது. தானியங்களை முற்றிலுமாக விலக்கிட வேண்டும். நவதானியங்கள் முதல் கொண்டு அரிசி, கோதுமை இந்த மாதிரியா தானியங்களை முற்றிலுமாக விலக்கி கொண்டு குறிப்பாக பழங்களை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் சாப்பிட்லாம். பழங்களை சாப்பிட்டுட்டு, ஏன்னா உடல் தேவைகளை குறைத்து கொண்டு அன்னைக்கு வேலை பளு நிறைய வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலையெல்லாம் நிப்பாட்டிக்கிங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. கிருஷ்ணாஸ் டே ஏகாதசி. ஸோ ஏகாதசினா கிருஷ்ணருக்காக ஒரு நாள். ஏன்னா ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நம்முடைய பாவத்தை எல்லாம் பகவான் போக்குறார். இந்த பாவத்தினுடைய விளைவுகள் தான் நம்ம எல்லாரும் துன்பத்தை அனுபவிக்கிறோம். இதை போக்குறதுக்கு ஒரே வழி ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதங்களை கடைப்பிடிக்கிறது. முக்கியம் என்ன விரதத்தின் நோக்கம்? இப்போ சொன்ன மாதிரியா கிருஷ்ணரை நினைக்கணும். பகவானோட தொடர்பில் நாம் இருக்கணும். அதுக்கு தான் ஏகாதசி. அதுக்கு மட்டும் ஏகாதசி மட்டும் நம்ம உட்காந்து அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன் நான் வந்து விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அதை செய்யக்கூடாது. ஏகாதசி உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா உடல் தேவைகளை குறைத்து கொண்டு அதிகமான பக்தி சேவையில் நாம் ஈடுபடணும். குறிப்பாக ஜபம் அதிக எண்ணிக்கையில் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு மாலை பண்ணால் நூறு மாலை பண்ணதுக்கு சமானம். ஸோ அதிகமான எண்ணிக்கையில் ஜபம் பண்ணுங்க. பகவத்கீதை படிங்க. பகவத்கீதை சுலோகங்களை வாசிக்கலாம். பாகவதம் படிக்கலாம். பகவானுடைய பக்தருடைய சங்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி பக்தி சேவையை நம்ம அதிகப்படுத்தி விரதங்களை கடைப்பிடிக்கணும். ஸோ நாளைக்கு காலையில் ஒம்பது பதினாறுக்கு மேலே விரதத்தை முடிக்கணும். நாளைக்கு காலையில் ஒம்பது பதினாறு டு பத்து மணி ஒம்பது, ஏன்னா நாளைக்கு துவாதசி லேட்டாக வரலாம். அதனால் அந்த டைம் முதற்கொண்டு காலண்டரில் இருக்கும். அதனால் விரதங்களை முடிக்கிறதும், விரதம் ஆரம்பிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி விரதம் முடிக்கிறதும் ரொம்ப முக்கியம். அது வந்து ஒம்பது பதினாறுக்கு மேலே பத்து மணிக்குள்ளே நம்ம விரதம் முடிக்கலாம். ஸோ நாளைக்கு கோயிலே எல்லோரும் வந்துடுங்க. கோயிலுக்கு வந்துட்டிங்கன்னா காலையில் தர்சனார்த்தி, குரு பூஜை, பாகவதம் கிளாஸ் முடிச்சுட்டு பிரசாதம் எடுத்துக்கொண்டு நம்ம செல்லலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த பிறந்த நாள் கொண்டு பக்கத்தில் இருக்காங்களா?
ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள் S Selvam, T Satishkumar, K Srinivetha. யார்? ஸ்ரீநிவேதா. அனிவர்சரி டே வந்து சுஷிலா கண்ணன், சுஷிலா இன்னைக்கு ஏகாதசி. ஸோ இவர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம் கண்ணனால எல்லாரும் கிருஷ்ண பக்தியில் முன்னேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம. ஸோ குருமராஜ் அவர்கள் சிங்கப்பூருக்கு சென்றிருக்கிறார்கள் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி. அங்கே வந்து இந்த டயாலிசிஸ் பண்ணுறது இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி மாறி இருக்கு போல தெரியுது. அது சம்மந்தமான டாக்டரை சந்திக்க போயிருக்காங்க. ஸோ அதனால் அவருக்காக நம்ம எல்லாரும் நரசிம்மர்கிட்ட நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ நரசிம்மர் பிரார்த்தனை.
ஸ்ரீ நரசிம்மா ஜெய் நரசிம்மா ஜெய் ஜெய் நரசிம்மா பிரகலாதேச ஜெய பத்ம முகபத்ம பிருங்கா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம்.